அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு என்னக்கா டின்னர் பண்ணிட்டுருக்கீங்க? அம்மா புரோட்டா மாவா? புரோட்டா போடுறீங்க?
இல்லைப்பா, எனக்கு பரோட்டாலாம் போட தெரியாதுப்பா.
ஆ.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சப்பாத்தி, பூரி.
ம். இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்கக்கா?
இப்போது வந்து சப்பாத்தி.
ம். சப்பாத்தி போட்டிருக்கீங்களா? கல் நல்லா காஞ்சி போல தெரியுது.
எஸ் எஸ்.
ம், பரவாயில்ல. மைதா மாவு சப்பாத்தியா?
எஸ். அதுக்கு மேட்ச் என்ன செய்வோம்?
மைதா மாவு சப்பாத்திக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க தெரியல எனக்கு. என்ன
மெயினாக என்ன பண்ணுவோம்?
ஏன் என்ன பண்ணுவீங்க? மைதா மாவு சப்பாத்திக்கு புரோட்டா சாப்பிட வைப்பீங்க.
ம்ஹும்.
ஆ.
இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலா.
ஆ. ஆ. பன்னீர் பட்டர் மசாலாவா?
ம்.
ஓ அப்படியா?
ம்.
நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறேன்.
ம்.
வேக்காடாக இருக்குது, வெளியே இருட்டாக இருக்குக்கா. ம். இதுதான் இப்படி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வருது.
நான் மாதிரி ஷேப்.
இந்த கார் ரிப்பேர் ஆச்சுன்னா ட்ரைபாட்ஸ் போக முடியல நைட்டில், அது மாதிரி இருக்குது.
எப்படி வேணால் வச்சுக்கலாம். எல்லாம் நம்ம இஷ்டம்.
பார்க்க அப்படியே தெரியுது எனக்கு. ம். இன்னைக்கு எல்லாருமே இதானா
ம்.
டின்னருக்கு?
ம். சரி, குழம்பு கொஞ்சம் இருக்குது.
ம். சுண்டைக்காய் குழம்பா? சுண்டைக்காய் குழம்புக்கு செட் ஆகாதுக்கு அது.
ஆமாம், அதனால தான் சரி.
ம். பன்னீர் பட்டர் மசாலா வாங்கிட்டீங்களா?
ம்.
செஞ்சாச்செல்லாம்?
ஆ, சாப்பிட்டுருக்காரு.
அப்படியா? இப்போ நாங்கள் ரெடி ஆகலாமா?
ம். அந்த பாப்பா சாப்பிட்ணுன்னு சொன்னான், அதை தேய்ச்சி போடுறேன்.
ம். பரவாயில்ல பரவாயில்ல, வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம்.
ம்.
ம். எல்லாம் மக்களை பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. நாளைக்கு சொல்லுது நல்லா புரோட்டா மாவு மாதிரி.
ம். ம்.
ம்.
நான் இப்படி தான் போடுவேன், நல்லா புஷ்ஷுன்னு வரும்.
ஐ மீன் சாரி, நான் மாதிரி புரோட்டா மாவு போடலாது.
ம்.
நீங்கள் ஏன் புரோட்டா ட்ரை பண்ணக்கூடாது?
இந்த வெயிலில் நிற்கிறதுக்கு முடியாதே.
அதான் இப்படி ஏசியை போய் தூக்கி போடுங்க கிச்சனில், அந்த ஏசி கடைக்கு கொண்டு போடுங்க.
ம்.
சரி, அப்புறம் நம்ம காலத்தில் சந்திப்போம்.
ம்.
ம். இல்லை, இவ்வளோ நேரம் ஒரு சப்பாத்தி வந்திருக்கு.
ஆமாம், தேய்ச்சி போட்டு தரேன், பொறுமையாக சாப்பிடுங்க.
அடுத்த சப்பாத்தி சரி, மசாலா ஊற்றுங்க முதல்ல. பன்னீர் பட்டர் மசாலா. இது என்ன ரேட் ரொம்ப கம்மியாக?
எஸ்.
அடிக்கடி செய்கிற மாதிரி தெரியுது.
இது பன்னீரா?
ஆ.
பன்னீர் சேர்க்கணும்ப்பா, உடம்புக்கு நல்லது.
எதுக்காக?
ப்ரோட்டீன்ஸு உடம்புக்கு நல்லது.
ஆ.
நம்ம என்றைக்காச்சும் ஒரு நாள் தானே செய்கிறோம்.
நாங்கள் சின்னதாக நிறைய சாப்பிட்டதே இல்லை இதெல்லாம். இப்போ தான் கண்ணில் காட்டுறீங்க.
சின்னதில்லையா?
ம்.
நீங்கள் சின்னதா எனக்கு தெரியாது.
அப்போ தான் கேள்விப்பட்டதே இப்போ ஐட்டத்தையெல்லாம்.
ம்.
என்னமோ சரி ரைட்டு, நீங்கள் செஞ்சு தரீங்க.
நாங்கள் சாப்பிட்றோம்.
ஏதோ மட்டன் சிக்கன் போட்டால் இப்படி போடுறீங்க பன்னீர் பட்டர்னு.
மட்டன் சிக்கனே செய்ய முடியுமா பாவா?
ம்.
அதுக்கு தான் இப்படிலாம் கடவுள் நமக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க.
சரி, நல்லா தான் இருக்குது. இதே சார் கோதுமை மாவுக்கு செய்யக்கூடாதா? மைதாவுக்கு செய்யணுமா?
மைதா மாவில் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் கோதுமை மாவு தான் வந்து நல்லது உடம்புக்கு.
சரி ஓகே, நான் இதோட சாப்பிட்டு கிளம்பட்டுமா?
ம்.